ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைனா நிறைய அர்த்தங்கள் இருக்குது. கேரளாலையும் இங்கேயும் சேம் அதை வந்து என்ன சொல்கிறாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. மரிச்சவங்களுக்கு ஏதோ ஒரு இது, அது எனக்கு கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல அந்த மாதிரி. சரி ஓகே, நமக்கு இன்னைக்கு வந்து ஒரே சால மீன் குவியலாக இருக்குது. சால மீன் வந்து சின்ன சால மீன் பொரிக்கணுமா வேண்டாமான்னு இருந்து நம்ம மக்களுக்கு பொரிச்சாதான் இன்ட்ரெஸ்ட் ஆகும். அதனால நேத்திக்கு கொஞ்சம் இருந்து நேத்திக்கு கறி வச்சும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி பேலன்ஸை வந்து கழுகி கறி வச்சிடலாம், சாரி பொரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பொரியலுக்கு திரும்பினதுன்னா இருக்குது. அங்கே வந்து பொரியல் நடந்துகிட்ருக்கு, இங்கே பொரிச்சதுன்னா இருக்குது. அப்புறமா கொஞ்சம் புடலங்காய் இருந்து அதை கொஞ்சம் வந்து பருப்பு கூட போட்டு ஒரு கூட்டு போல் வச்சோம், நல்லாயிருக்கும். வேறு யாருமே சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடணும். சரி ஓகே, இங்கே வந்து சாம்பாருக்கு விசில் அடித்தாச்சு, ஆஃப் ஆகி வச்சுருக்கேன். இங்கே வந்து சாம்பார் நம்ம காயெல்லாம் வேக வச்சுட்டோம். இனி இதில் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து சாம்பார் பொடி தீர்ந்துட்டு அதனால அஸ்வின்ட்ட வந்து வாங்க சொல்லியிருக்கேன். அவன் வந்து 20 ரூபா இடம், ஒரு சாம்பார் பொடி 20 ரூபா. சரியா, ஒன்றே ஒன்று வாங்கிட்டு ஓடியா. அவன்
ஒரே ஒரு பல்கோவா மட்டும் வாங்கிட்டாங்க.
ஒரு பால்கோவா வாங்கிட்டு வா. ஒன்றும் இல்லை, 5 பால்கோவா வாங்கு சரியா. அதனால கடைக்கு போப்ப அவனுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கணும், அது பால்கோவா வாங்கிட்டு போயிருக்கான். சரி ஓகே, நம்ம வந்து இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். சமையல் செய்துட்டே இருக்கப்ப வீடியோ எடுத்தோன்னா நிறைய டைம் ஆகும். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லீவு வேறையா, அதனால் ரொம்ப எல்லாம் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னு எனக்கு சொல்ல முடியலை. நமக்கு வந்து ஆஸ் யூஷுவல் வந்து மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு, இங்கே புடலங்காய் பருப்பு போட்டு ஒரு கூட்டு ரெடி ஆக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து சாம்பார் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கூடிட்டு, ஆனால் கொஞ்சம் நேரம் போகப்போ கொஞ்சம் கட்டியாகணும்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ தான் ஃப்ளேம் வந்து ஆஃப் ஆகியிருக்கேன். ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. மணி கரெக்டாக 12:45. இனி சாப்பாடு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த கவுண்டர் டாப்லாம் ஒன்று க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பெட்டு பெட்டுன்னு வேலைகள்லாம் நடக்குது. என்றைக்குமே வந்து காலையில் தான் வேலை நடக்கும் இந்த மாதிரி வேலைகள். இன்றைக்கி வந்து லேட் ஆகிட்டு சரி ஓகே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒன்று க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதில் இந்த பொருட்கள் எல்லாமே கீழே எடுத்து வச்சுக்கிட்டு, கீழே ப்ளஸ் வந்து டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டு இங்கே வந்து க்ளீனிங் வேலை நடக்குது. வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி டைலெல்லாம் நம்ம கழுகுனோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மினுமினுப்பு இருக்கும், வீடு எடுக்கிறதுக்கும் அழகாக இருக்கும், அந்த இடத்துல இருந்து சமையல் செய்யறதுக்கும் ஆசையாக இருக்கும் நமக்கு. நான் வந்து இதுக்கு வந்து இந்த வால்பேப்பர் வந்து வேறு வந்து இந்த டைல் வந்து பிளாக் கலர்னால வால்பேப்பர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டேன். சரி வேண்டாம், நம்ம வந்து இங்கே வைக்கண்டாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் நான் வைக்கலை. சப்போஸ் வந்து ஒரு மூடு வந்து அப்படின்னா வாங்கி வச்சிடலான்னு ஒரு எண்ணம் வரும். அது அப்பப்போ நான் வந்து ஆன்லைனில் பார்ப்பேன் என்ன கலர் செட் ஆகும் அப்படின்ட்டு. எதுவுமே வாங்கி வைக்காமல் இருக்கிறேன். சரி அப்படி வரப்போ நான் கண்டிப்பாக அது வந்து காணிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து சும்மா நம்ம வந்து இந்த ஸ்க்ரப்பர் இருக்கலாம், அதில் வந்து நம்ம விம் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். விம்மை லைட்டாக தொட்டு இந்த மாதிரி தொட்டு லைட்டாக இந்த ஆயிலெல்லாம் இப்படி போக வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு லிக்யூடெல்லாம் தயார் பண்ணணும் வாங்கணும் அப்படின்லாம் வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வீடை வந்து கிச்சனை பார்க்கறதுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் நமக்கு. அப்படியே இருக்கப்போ நமக்கு வந்து இந்த நைஃப் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தேன், அதுவும் வந்துக்கிட்டு ஹாய், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த vlog பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளது. அதுக்கப்புறமா வீடியோ எடுக்க டைம் இல்லை, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நாளை வந்து நமக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே நைட்டு. சரி நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக, எடிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு கெஸ்ட் வந்தாங்க, ஃபாரின் கெஸ்ட்டு. ஃபாரின் கெஸ்ட்டு வரப்போ வந்து நமக்கு வந்து ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறமா வந்து ஃபாரின் ஸ்வீட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அது ஓரளவு தீரக்கூடிய கண்டிஷன் ஆகிட்டு நல்லா ஹாப்பியாக இருந்தது. அந்த காலத்தில் வந்து சொந்தக்காரங்களே நமக்கு வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஃபாரின் போனாலும் சரி தான், பக்கத்தில் இருந்தாலும் சரி தான், அந்த மாதிரி. ஆனால் அவங்க ஸ்வீட் வாங்கிட்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸ்ப்ரே பாட்டில் எங்கடி இருந்தது? ஸ்ப்ரே தான் இந்த ஸ்ப்ரே பாட்டில். இது வந்து ரொம்ப வாசனையாக இருந்தது, நல்லா பிடிச்சிருந்து, செம்ம வாசனை. வந்துட்டு ரொம்ப நேரம் ஒன்றும் இருக்கலை, ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போயாச்சு, பக்கத்தில் தான். அதுக்கப்புறமா இன்றைக்கி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொலுசு, பல வகைப்பட்ட கொலுசுகள் இருக்குது. இது வந்து அச்சு ஃபெமிக்குள்ள கொலுசு. அவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுத்து மாற்றணும், அதுக்கு டைம் இல்லாமல் நாங்கள் இருந்துகிட்டே இருக்கோம். இது வந்து அரிஞ்சாங்குடி பார்த்தீங்களா, இது வந்து அரிஞ்சாங்குடி. அப்புறமா இது வந்து அச்சுக்குள்ளது, அது வந்து ஃபெமிக்குள்ளது. அப்புறம் இன்னொரு செட்டு. இப்போ நான் வந்து இதில் கோல்டு போடையினால எனக்குள்ளே தான் கலத்தி வச்சாச்சு. அதனால் இப்போ வந்து எனக்கு இந்த சில்வர் போடுறதுக்கு மனசு வராது, நமக்கு வந்து கோல்டு இருக்கேனால அந்த மாதிரி. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கிராம் இருக்கும். இந்த 60 கிராமும் என்ன 60 கிராம் இருக்கும், 60-70 கிராம் இருக்கும். இதில் வந்து ரெண்டு செட்டு கொலுசு அரைஞ்சான எல்லாம் இருக்கிறதுனால கொடுத்தா பைசா ஒன்றும் கொடுக்கணும்னு வேண்டாம். இப்போ வந்து அச்சுக்கு தான் கொலுசு வேண்டி ஒரே ஆசை, அதனால கொடுத்துட்டு எடுக்கலாம். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கிறோம். நிறைய நாளைக்கு அப்புறமா நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் இன்னைக்கு. சரி ஓகே. அதுக்கப்புறமா நமக்கு அஸ்வினுக்கு கார் பாருங்கள். இந்த கார் வந்து நம்ம ஆன்லைனில் எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைப்போம்.
கீழே இருக்க பட்டன் ஆன் பண்ணு.
1 மினிட்.
அந்த காருக்குள்ள கீழே இருக்க பட்டன் ஆன் பண்ணு.
கார் வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைப்போம். சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டேமேஜ், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது, வாங்கி கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆகுது.
கீழே உள்ள பட்டன் ஆன் பண்ணு.
எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சூப்பராக இருக்குது.
இந்த இப்படி ஓடும் இந்த மாதிரி.
ஓட கீழே ஓட வேண்டாம், கீழே ஓடவே. இந்த விலை பார்த்தீங்க அப்படின்னா 3100 ரூபாய் என்னமோ நாங்கள் வாங்கினோம். ஏன் ஏன்னா கீழே வச்சு ஓடவை. ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே அங்கே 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 எப்பவும் நம்ம வந்து அவனுக்கு விளையாட்டு சாதனம் அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டோம். வந்து சின்ன பிள்ளைல வாங்கியிருக்கோம். இப்போ அவனுக்கு அவசியம் கிடையாது. அதனால அவன் வந்து வேணும்னு சொன்னதுனால சரி வாங்குறத ஒரு நல்ல ஒரு ரிமோட் காராட்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கியிருக்கோம். இது அப்பப்போ தான் எடுப்பான், மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி. பக்கத்தில் உகனுக்கு வந்து ரிமோட் கார் உண்டு, அவன் கொண்டு வரப்ப இவனுக்கு ஒரு ஆசை வரும், அந்த நேரம் இதை எடுப்பான். இங்கே வந்து இவங்களுக்கு வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ப்ராஜெக்டாக அவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே ஆனதுனால ஏதோ வந்து ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க்குக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கா. கம்ப்யூட்டர் அப்பப்போ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுது. அது வந்து சிபியூவில் இருந்து வரக்கூடிய லைன் வந்து என்னடா சிபியூவில் இருந்து வரக்கூடிய ஒயர் கனெக்ஷன் வந்து அப்பப்போ கட்டாயி கட்டாயி போகும். அந்த இது இங்கே வந்து நல்ல ஒரு சின்ன ஒரு மழை பெய்யுது, சூப்பராக மழை பெய்யுது, நல்லா இருட்டி அந்த மாதிரி இருக்குது. திடீர்னு நமக்கு வந்து சரி vlog போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதனால தான் இன்றைக்கி தொடங்கியிருக்கேன். இந்த ஆப்பிள் வந்து இந்த கலர் ஆப்பிள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மாவு டேஸ்ட் இருக்கும் அந்த மாதிரி. அதனால வந்து அப்புறமா வந்து இந்த தைலம், இது வந்து கோடாலி தைலம் அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க, யூக்காலிப்டஸ் இல்லைன்னா வந்து கோடாலி தைலம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. தலைவேதனைக்கு எதுக்குனாலும் ஓகே தான். இங்கே வந்து ஈவினிங் வந்து சம்மந்தி வச்சேன். தோசை வேணும்னா தோசை சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ரைஸ் இருக்குது. ரைஸு இன்னைக்கு சூப்பராக ஒரு மீன்கறி செய்து வச்சுருக்கேன். மீன்கறி வச்சு அதுக்கப்புறமா வெறுங்கறி, சாதம் எல்லாமே இருக்குது. யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டெண்ணம் மட்டும் வச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து அன்னைக்கு சொல்லியிருந்தேனா இல்லையோ, கரம் மசாலா ஐட்டங்கள்லாம் இருக்குல்ல, நமக்கு ஸ்பைசஸ் ஐட்டங்கள் எல்லாமே ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி அங்கே வந்து பிளாட்ஃபார்ம்னு ஒரு இடம் இருக்குல்ல, பிளாட்ஃபார்ம் கோட்டயம் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம், அங்கே வச்சு விற்பாங்க. அங்கேருந்தே நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு 300 ரூபாய்க்கு தக்க எல்லாம் தனித்தனியாக ஏலக்காய், கிராம்பு, பட்டை அதில் இருக்குது, பட்டை இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வந்தால் தான் திருப்தியாக இருக்கும். நம்ம கையிலேருந்து இப்போ பைசா செலவாகாத அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால அப்படி கொடுத்தாச்சு. இங்கே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அதுல அம்மா அது இது பார்க்கணுமா? அது போயிட்டு.
இங்கே அடிக்கடி அப்பப்போ பிரச்சனைகள்லாம் நடக்கும். நம்ம அது மைண்ட் வேண்டாம். அங்கே வந்து ஃபெமி இருந்து படிச்சுட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி திடீர்னு நான் இன்றைக்கி அன்னைக்கு சொன்னது போல தான் திடீர்னு vlog போடுறதுக்கு ஆசையாக இருக்கும். அந்த நேரம் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி திடீர்னு ஆசையாக இருந்தது. அதை வந்து சரி வேண்டாம் சவுண்டு சவுண்டு, அதனால ஆசையை வந்து நிராசை ஆகண்டாம் அப்படிங்கிறதுக்காக vlog போடுறேன். என்னாச்சு? அடிக்கடி vlog போடணும்னு ஆசையாக தான் இருக்கும். உங்கள் டைம் வந்து செட் ஆகி வர மாட்டேங்குது. சரி ஓகே, நம்ம வந்து இதோட வந்து இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். Okay bye.